யோசேப்பை சிறைச்சாலை போட்ட பொழுது கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது. என் தேவ ஜனமே, உன்னை புடமிடுவதற்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு, உன்னை சோதிப்பதற்கு ஒரு ஆசீர்வாதம் உண்டு. அந்த ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில மேன்மையான மகிமையான காரியத்தை கொண்டு வரும். ஒருவேளை சோர்ந்து போய் ஞானம் இல்லையே, தேவனுடைய ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை சோர்ந்து போயிருப்பாயானால் அந்த வசனம் உன்னை புடமிடுகிறது. அந்த புடமிடும் பொழுது உன் தேவன் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். யோசேப்பை எப்படி அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதம் வைத்தாரோ, இந்த நாளில் உன்னையும் அநேக ஜனங்களுக்கு உன்னை ஆசீர்வாதம் வைக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கவலைப்படாதே, கர்த்தரை அண்டிக்கொள். சிறைச்சாலையை விடுவிக்க வெளியே கொண்டு வர வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.